omsairam. என் அன்பு குழந்தையே, தோல்வி அடைந்தால் என்ன? தோல்வி அடைந்துவிட்டால் சாக்கு போக்குகள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வெற்றி பெற்றவர்களை பார், பணத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ சாதிக்கும் எண்ணம் உன்னுடைய மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் விடாமுயற்சியால் சாதித்து விட முடியும். எழுந்திரு மகளே. வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாது. என்ன சாயி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. ஏன்னா தவறுகளில் இருந்துதான் நீ கற்றுக்கொள்ள முடியும். எந்த இடத்தில் இருக்கின்றோம், என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பது முக்கியம் அல்ல. எங்கு இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கின்றோமா என்பதுதான் முக்கியம் தங்கமே. omsairam.